கரூர் சம்பவத்துக்கு பின்னால 2 நாளைக்கு பின்பு விஜய் அவர்கள் வெளியிட்ட வீடியோ. நீதிமன்றத்துல நீதிபதிகள் கேட்ட கேள்வி, திணறிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள், சிக்கிய சுப்பிரமணி, இப்படி பல கேள்விகள் இருக்கு. இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே விடை என்னன்னா, சிக்கிய சுப்பிரமணி அப்படின்னா யாரு சிக்கினா, எந்த சுப்பிரமணி சிக்கினார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, senthil balaji அவர்களுடைய PA, அதாவது பர்சனல் அசிஸ்டன்ட் சொல்லக்கூடிய சுப்பிரமணி அவர்கள் இந்த கரூர் சம்பவத்துல சிக்கியிருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் வெளியானது, காணொலிகளாகவும் வெளியானது.
போஸ்ட் திமுக வந்து ஓட்ட சொன்னாங்களா?
ஆமாம், ஆஃபீஸர் காரில் போகிறாங்க, பார்த்து போகிறாங்க.
சரி சரி சரி, சூப்பர் சூப்பர்.
கழுத்தில் விட்டா அப்படிங்க சுப்பிரமணி.
Right right right.
இதெல்லாம் பார்க்கும்போது உண்மையாகவே திமுக திட்டமிட்டு இதெல்லாம் பண்ணியிருக்கா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. அதுக்கான விடையை நம்ம இந்த காணொலியில பார்ப்போம். தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். கரூரில் நடந்த சம்பவத்துல கிட்டத்தட்ட 41 உயிர்கள் பலியானது. அதற்கு பின்னால 2 நாட்களாக விஜய் அவர்கள் ஆளக்காணும். திடீர்னு ஆகா விஜய் அவர்கள் வெளில வந்துட்டாருப்பா, ஆகா கதவு திறந்துட்டாரா, அண்ணன் காரை எடுத்துட்டாரா, நேரா கரூர் தாண்டா போக போறாருன்னு பார்த்தா என்னங்க, பட்டினம்பாக்கத்துல இருந்து பனையூர் போறீங்க, திரும்ப பனையூர்ல இருந்து பட்டினம்பாக்கம் போறீங்க, என்ன சொல்றதுன்னே தெரியல. உங்கள் கட்சிக்காரர்கள், உங்களுடைய தொண்டர்கள், உங்களுடைய ரசிகர்கள் உங்களை பார்க்க வேண்டும் என்ற ஆர்வ மிகுதியில பல மணி நேரம் காத்து கிடக்கிறான். மூச்சு திணறல் ஏற்படுகிறது, குடிப்பதற்கு தண்ணீர் இல்ல, மயக்கம் பட்டு கீழே விழுகிறான், அந்த இடத்துல ஒரு குழந்தை காணாம போகிறது. இப்படி பல சம்பவங்கள் நடைபெறும் போதும் விஜய் அவர்களுக்கு எப்படிதான் மனது வந்ததுன்னு தெரியல, பிளைட்டை பிடிச்சி சென்னை போயிட்டாரு. சென்னை போனவரு சரி உடனடியா மறுநாளே வந்து மருத்துவமனையில பாப்பாருன்னு பார்த்தா பார்க்கல. இப்பதான் அனுமதி கேட்டிருக்காரு காவல்துறையில. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கரூருக்கு போறாரு. அவரு சில கேள்விகளை முன் வச்சாரு. அது மட்டும் இல்லாம திமுகவினுடைய பிண அரசியல், திமுக இப்படி எல்லாம் பண்ணுது அப்படிங்கிற கேள்வி முன் வச்சிருக்காரு. இதுக்கெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் பதில் சொல்லாம கடந்து போயிட்டு இருக்காருங்கிறது தான் ரொம்ப மன வருத்தமா இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய அந்த கூட்டத்துல உண்மையாகவே வெளியில இருந்து ஆட்கள் உள்ள புகுந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப நீதிபதி என்ன கேட்கிறாரு அப்படின்னா, 10,000 பேர் தான் வருவாங்கிறத நீங்க எப்படி கணிச்சீங்க அப்படிங்கும் போது, 10,000 பேரு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தொண்டர்கள் வராங்க, பொதுமக்கள் வருவதை நாங்க தடுக்க முடியாதுன்னு தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வந்து காவல்துறை வந்து எங்க கட்டுப்பாட்டுல இல்ல, நாங்க சொன்னா காவல்துறை கேட்குமா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேட்கறாங்க. ஆனா திரும்ப நீதிபதி கேட்கிறாரு, சரி காவல்துறை தான் உங்ககிட்ட சொன்னாங்களே 50 மீட்டருக்கு முன்னாலே பிரச்சாரத்தை ஆரம்பிச்சிருங்க, கூட்டம் அளவுக்கு அதிகமா இருக்குன்னு சொல்லும்போது ஆதவ் அர்ஜுனா அதை கேட்கல, பரவாயில்ல ஒன்னும் சிக்கல் இல்ல, வாங்க வாங்க வாங்கணும் உள்ள வரட்டும்னு சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவலும் வெளியாகுது. ஆனா புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த இடம் நல்லா இருக்கு, எங்களுக்கு இந்த இடம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்கிற மாதிரிலாம் காவல்துறையில பேசியிருக்காரு. ஆனா தமிழக வெற்றி கழகத்தினர் இந்த இடம் சரியில்லை அப்படி இப்படின்னு 1008 பிரச்சனைகள் சொன்னாலும் உண்மையாகவே அந்த திமுகவினுடைய ஆம்புலன்ஸ் தான் அந்த கூட்டத்துக்குள்ள வந்ததா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஏன்னா அந்த ஆம்புலன்ஸ்குள்ள இருந்த வாட்டர் பாட்டில்கள் இப்படிலாம் பல சிக்கல்கள் இருக்கு. உடனடியாக கரூர்ல வந்து Tamil Nadu மாணவர் அமைப்புன்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பினர் வந்து சூரட்டி விட்டுறாங்க, விஜயை கைது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி. இந்த சூரட்டியை இரவோடு இரவாக வந்து ஒரு வயதான முதியவர் ஒருவர் ஒட்டுறாரு. அப்போது ஒருவர் காணொலி எடுக்கிறாரு. அந்த காணொலியில கேட்கிறாரு, விஜய் அவர்களுக்கு வந்து இந்த சூரட்டியை ஒட்டுறீங்களே, இதை ஒட்ட சொன்னது யாருன்னா senthil balaji இருக்கார்ல, அவரோட PA Subramani, அவர் தான் இதெல்லாம் ஒட்ட சொன்னாரு அப்படிங்கிற உண்மையை போட்டு உடைச்சிடுறாரு. அப்ப மக்களுடைய பிரச்சனைக்கு போகாத இந்த திமுக, மக்களுடைய பிரச்சனைக்கு பேசாத senthil balaji, மக்களுடைய பிரச்சனைக்கு போய் கதறி அழாத அன்பில் மகேஷ்லாம் கரூர் கூட்டத்துக்கு மட்டும் ஏன் கதறி அழுகணும்? மக்களுடைய எந்த பிரச்சனையும் போவதில்லை. பள்ளி வேணும் ரயில்வே கிட்ட கிராஸ் பண்ணும்போது பிஞ்சு உடல்கள் எல்லாம் சிதறி போனது. அப்போது கூட அன்பில் மகேஷ் போய் கதறல. ஆனா அன்பில் மகேஷ் அவர்கள் கதறின இந்த செய்தியை பார்க்கும்போது, ச்சே, என்னடா அந்த மனுஷன் இப்படி நடிக்கிறாப்ல, அன்பில் மகேஷ் எல்லாம் சினிமாவுக்குள்ள இருந்திருந்தா பல ஆஸ்கரை வாங்கியிருப்பாரு அப்படின்னு பலர் பலவிதமாக கேலி கிண்டல் பண்றாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் விஜய் அவர்கள் மேல வந்து ஒட்டுமொத்த பழியையும் தூக்கி நம்ம போற்ற முடியாது. என்ன காரணம்னா, இந்த நேரத்துல விஜய் அவர்களுக்கு ஒரு மன வலி ஏற்பட்டிருக்கும், அவருக்கு மனம் வருந்தி இருக்கும் அப்படின்னு நம்ம எல்லாம் நினைச்சோம்னா, 2 நாள் கழிச்சு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோல மன வலியையும் காணும், மன வேதனையும் காணும். எப்படி பேசுறாருன்னா, தொண்டர்களே, நான் திரும்ப வருவேன், மீண்டும் வலிமையா வருவேன், வரேன், பிரச்சாரம் பண்ற சிஎம் சார் வாங்க, நான் வீட்டுக்குள்ளதான் இருக்கேன், மோதுணும்னா என்கிட்ட மோது. என்னங்க சினிமால டைலாக் பேசுற மாதிரி பேசிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் சரியாங்க? யாருங்க இந்த பேப்பரை எழுதி கொடுத்தா? இந்த பேப்பர் தான் 2 நாளா உட்காந்து மனப்பாடம் பண்ணிட்டு இருந்தீங்களா? அந்த ஆடியோல பேசுற அந்த வீடியோல ஆடியோ குவாலிட்டி இருக்கா? இப்ப நான் பேசுறேன், இங்க உட்காந்து பேசுறேன், ஆடியோ குவாலிட்டி சரியில்லைன்னா எங்க கிட்ட மைக் இல்ல, ஏதோ கத்தி கத்தி பேசணும், ஒரு காணொலி போடணுமே நம்ம போடுறோம். விஜய் அவர்கள் அப்படியா? விஜய் அவர்களால ஒரு மைக் வாங்க முடியாதா? அந்த காணொலி முதல்ல புரிகிறதா? அந்த வீடியோல அந்த வாய்ஸ் கிளியரா கேட்கல. அப்ப பல சிக்கல்கள் இருக்கு. விஜய் அவர்களுக்கு எழுதி கொடுத்தவர் ஒழுங்கா எழுதல. இவர் சொல்றாரு பஞ்சு டைலாக், ஏன் மோதணும்னா என்கிட்ட வந்து மோதுங்க, நான் பனையூர்ல தான் இருப்பேன், இல்ல என் வீட்டுல தான் இருப்பேன். என்னங்க இது? அந்த குடும்பங்களுக்கு ஆறுதல் சொல்லுங்க, அந்த களத்துக்கு போங்க, அந்த குடும்பத்தை சார்ந்தவங்களை சந்திங்க. அந்த மரணத்தினுடைய அழுகுரல்கள், அந்த குடும்பத்தினர்கள் அழுத அந்த அழுகுரல்களை நீங்க கேட்டீங்களா? காதுல வாங்கியிருக்கீங்களா? நேர்ல போயிருக்கீங்களா? அந்த வலியை உங்களால தாங்க முடிகிறதா? 2 நாட்கள் வாய் திறக்காம வீட்டுக்குள்ள இருந்தீங்களே. எல்லாத்துக்கும் களத்துல முதன்மையா நிக்கிற புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் 2 நாளா தலைமறைவா இருக்காரு. எங்க போனாரு? முன்ஜாமீன் கேட்கிறாரு புஸ்ஸி ஆனந்த். ஆதவ் அர்ஜுனா எங்க போனாரு? சிபிஐ விசாரணையே வேண்டாம், அதெல்லாம் ஒரு பொய்ன்னு பேசினாரு. இதே விஜய் அவர்கள் பேசினாரு, சிபிஐ விசாரணை ஒரு கண் துடைப்புன்னு. ஆனா இன்னைக்கு சிபிஐ விசாரணை வேணுங்கிறீங்க. அப்ப என்ன நடக்குது? உங்களுக்கே ஒரு இது இல்ல, கொள்கை இல்ல, எல்லாத்துலயும் முரண்பாடு.
அப்ப களத்துல போய் நிக்கணும், அங்க மக்களுடைய பிரச்சனையை பார்க்கணும். அவ்வளவு வலிக்குது எங்களுக்கு. 41 உயிர்கள் பலியா இருக்கு. விஜய் என்ற ஒரு நடிகனால அந்த நடிகனை பார்க்க வேண்டும் என்ற ஒரு கூட்டத்தில் 41 உயிர்கள் பலியா இருக்கு. எத்தனை குழந்தைகள் பலியா இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது அவ்வளவு மனசு வெடிக்குது. இதெல்லாம் விட்டுட்டு உட்காந்து அரசியல் பண்றீங்க. நீங்க கொடுக்குற 20 லட்சம் ரூபாய் காசு அந்த குடும்பம் வாங்கிடுச்சுன்னா அந்த உயிர் திரும்ப வந்துருமா சொல்லுங்க? என்ன ஒரு ஆறுதல், ஒரு சக மனிதனுக்கு ஒரு சக மனிதனாக ஆறுதல் சொல்லணும்ல. அந்த இடத்துக்கு நீங்க ஏன் போகல? போயிருக்கணுமா இல்லையா? உங்கள் கட்சியை சார்ந்த எவருமே 2 நாளா இல்ல. இன்னைக்கு இணையதளத்துல நிறைய எழுதுறாங்க, அது அப்படி உண்மை வெல்லும், அது காலம் கை கொடுக்கும், நாங்கள் ஜெயிப்போம். 2 நாளா எங்கடா போனீங்க? 2 நாளா எங்க போனீங்க? வாயில என்னத்த வச்சிருந்தீங்க 2 நாளா? இந்த 2 நாளா வாய் திறக்கல. தமிழக வெற்றி கழகத்தினுடைய எந்த பொறுப்பாளரும் 2 நாளா வாய் திறக்கலங்க. உண்மையாகவே பாவப்பட்டவர்கள் யாருன்னா விஜய் கட்சியில இருக்கக்கூடியவர்கள், விஜயனுடைய ரசிகர்கள் தான் பாவம். விஜய் ஒரு படம் நடிப்பாரு, 100 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு போயிடுவாரு. ஆனா அந்த படத்தினுடைய வெளியீட்டுக்கு முதல் நாள் முதல் காட்சிக்கு டிக்கெட் கிடைக்கணும்னு இரவு முழுக்க சூரட்டி ஒட்டிட்டு பதாதையை வச்சுக்கிட்டு பாலாபிஷேகம் பண்ணிக்கிட்டு வெடி வச்சுக்கிட்டு தேட்டர் வாசல் நிக்கிறான் பாருங்க, அவன் பாவம். அத்தனை பேருடைய வயித்தெரிச்சல். நீங்கள் அரசியலுக்கு வந்தீங்க, வாங்க, உங்களை யாரும் வேணாம்னு சொல்லல, களத்துல வாங்க, விவாதிப்போம், உங்களுடைய கொள்கை என்ன, சித்தாந்தம் என்ன, வாங்க விவாதிப்போம். நீங்க நல்லது செஞ்சா பாராட்டுறோம். ஆனா உங்களை பார்க்க வந்ததானே இத்தனை பேர் பலியாயிருக்கான். அப்படி என்னங்க உங்களுக்கு? 8:45 வரேன்னு சொல்லிட்டு 8:45 தான் வீட்டுல இருந்து கிளம்புறீங்க பனையூர்ல இருந்து. அத்தனை பேர் வந்து கால் கிடக்க நிக்கிறான் விஜயை பார்க்கணும்னு. முதல் மாநாடு விக்கிரவாண்டி மாநாட்டுல 5 பேர் பலியாயிருக்கான். சாலை விபத்துல பலியானவன், மூச்சு திணறி போனவன். அதுக்கு அடுத்து மதுரை மாநாடு, அதுல எத்தனை உயிர்கள் பலியானது பாத்தீங்களா? அந்த கொடிக்கம்பம் விழுந்த அன்னைக்கு மட்டும் அந்த இடத்துல மக்கள் இருந்ததுனால குறைந்தது 100 உயிர்களாவது பலியாயிருக்கும். என்னது, எந்த விதமான முன்னெச்சரிக்கையும் இல்லை, எதுவுமே இல்லாம கூட்டம் கூட்டணும், ஆகா கையா காட்டணும், என்னங்க இது? சர்க்கஸ்ல ஒரு சிங்கம் இருக்குமா, அந்த சிங்கத்துக்கு கை தட்டினா போதுமா கூட்டம் கூடி, அது என்ன வேணாலும் மேஜிக் பண்ணுமா, அப்படியே இப்படி தாவுமா, அங்க இங்க தாவுமா அந்த சர்க்கஸ் சிங்கம். அந்த மாதிரி நீங்க சர்க்கஸ் சிங்கமா இருக்காதீங்க. கேட்டா சிங்கம், நான் வேட்டையாட மட்டும்தான் வெளில வருவேன், இது மக்களுடைய பிரச்சனை தானே. நீங்க தானே சொன்னீங்க மக்களுடைய பிரச்சனைக்கு தான் நான் வெளில வருவேன். இது மக்கள் பிரச்சனை இல்லையா? 41 உயிர்கள் பலியா இருக்கு, இதுக்கு யார் பொறுப்பேற்பது? திமுகவை குறை சொல்றீங்க, சரிதான், திமுக மேல தவறுகள் இருக்கு, திமுக திட்டமிட்டு இதை செஞ்சிருக்கலாம், விசாரணை வேண்டும், நாம இல்லைன்னு சொல்லல. இன்னைக்கு அருணா ஜெகதீசன் அவர்கள் இந்த விசாரணையை மேற்கொள்றாங்க. தூத்துக்குடியில நடந்த துப்பாக்கி சூட அந்த விசாரணையை எடுத்து அதுக்கான அறிக்கையை தாக்கல் பண்ணவங்க அருணா ஜெகதீசன் அவர்கள். அவர்கள் இந்த வழக்குல வராங்க. ஆனா அங்க விசாரணைக்குள்ள அந்த திமுக காரங்க அழைச்சிட்டு போகும்போது காவல்துறை அவங்களுக்கு ஆதரவாக நிக்குது. அங்க இருக்கிறவன் முழுக்க முழுக்க திமுக காரனா இருக்கான், அந்த பேசுறவன் எல்லாம் திமுக சார்ந்தவனா இருக்கான். நீங்க களத்துல நிக்கணும்லங்க. நீங்க நின்று இருந்தா எங்க திமுக காரன் உள்ள வரான்? அந்த இடத்துல விஜய் அவர்கள் நின்றுக்கணும், புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் நின்றுக்கணும், ஆது அர்ஜுனா அவர்கள் நின்றுக்கணும், ராஜ்மோகன் அவர்கள் நின்றுக்கணும், லயோலா மணி அவர்கள் நின்றுக்கணும். யாருமே அங்க நிக்கல. மேடையில பேசுறீங்க, கத்துறீங்க, எனக்கு கூட்டம் வந்துருச்சுன்னு. என்னங்க இது? அப்ப என்ன, மக்களுடைய எந்த பிரச்சனையும் பார்க்க மாட்டீங்க, ஜவன் செத்தாலும் நீங்க பார்க்க மாட்டீங்கன்னா அப்ப என்ன இருக்கு? அப்ப என்ன கேள்விக்கும் ஒரு விடை இல்ல. நாங்க வந்து அப்படி பண்றோம் இப்படி பண்றோம், என்னத்தை பண்றீங்க? ஒண்ணுமே பண்ணலையே. அவ்வளவு வலிக்குதுங்க. உண்மையாகவே நீங்கள் அன்று இரவே மருத்துவமனைக்கு சென்று அங்கு பாதிக்கப்பட்டவர்களையும் இறந்தவர்களுடைய குடும்பத்தையும் பார்த்து ஆறுதல் சொல்லியிருந்தா இன்னைக்கு நீங்க மாஸ் தலைவராக மாறி இருப்பீங்க. ஏன் அதை செய்யல? ஏன் பயந்து போய் ஓடுறீங்க?
நாளைக்கு மக்கள் உங்களை வாக்களிச்சு முதல்வராக தேர்ந்தெடுத்துனா அது நடக்காது. ஒருவேளை நடந்துருச்சுன்னா, இதே போல ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா வீட்டுல போய் ஒளிச்சுப்பீங்களா? களத்துல வருங்க. என்ன போங்க, என்ன அரசியல் பண்றீங்க நீங்க? அப்ப திட்டமிட்டு senthil balaji அவர்களுடைய PA தான் இந்த சூரட்டியை ஒட்ட விட்டு இருக்காருங்கிறது அந்த காணொலி மூலியமா தெரியுது. இவ்வளவு பிரச்சனைகள்லாம் இருந்தோம், வீட்டுக்குள்ள உட்காந்துக்கிட்டு அறிக்கை கொடுக்கறது, இந்த வீடியோ வெளியிடுறது, இன்னமும் இப்படியே இருக்கீங்களே. உங்களோட ரசிகர்கள் பாவம்ங்க, அவர்கள் பாவம். தயவு செய்து சொல்றேன், உங்களோட ரசிகர்கள் உங்கள் மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க, மரியாதை வச்சிருக்காங்க, உங்க மேல நிறைய பாசம் வச்சிருக்காங்க. விஜய் அப்படின்னா உயிரை கொடுக்க கூட தயாரா இருக்காங்க. அதனாலதான் இன்னைக்கு சேலத்துல ஒரு மாவட்ட நிர்வாகி வந்து தூக்குமாட்டி செத்துருக்காரு, senthil balaji தான் காரணம். இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, இன்னைக்கு விஜய் ஜெயிச்சிடுவாரு ஜெயிச்சிடுவாரு நினைக்கிற அத்தனை பேருமே நாளைக்கு ஒருவேளை விஜய் தோத்துட்டாருன்னா என்ன நடக்கும் தமிழ்நாட்டுல? ஏங்க எவ்வளவோ பிரச்சனைங்க, எத்தனையோ தலைவர்களுக்காக உயிரை விட்டு மண்ணுங்க இந்த தமிழ்நாட்டு மண்ணு. இதெல்லாம் எப்படி சொல்றதுன்னு தெரியல. நாளைக்கு நீங்கள் ஒருவேளை அரசியல தோத்துட்டீங்கன்னா உங்க ரசிகர்கள் ரொம்ப மன வலிக்கு போய் மன வலிக்கு போய் ஏதாவது பண்ணிட்டானா? இப்போ ஒருத்தன் மண்ணியா சேலத்துல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொறுப்பாளர் நிர்வாகியம் senthil balaji தான் காரணம்னு லெட்டர் எழுதி வச்சிட்டாப்ல. தூக்குமாட்டி செத்துட்டு, நீ செத்துட்ட, சரி உன் குடும்பத்தை யார் பாக்குறது? உன் குடும்பத்தை அப்படியே அனாதையா விட்டுட்டு போயிடுவ விஜய் கேட்க, அப்படித்தானே? என்னடா ரொம்ப மனசு கஷ்டமா இருக்குடா. இவ்வளவு வந்து எவ்வளவு இந்த வழியை எப்படி சொல்றதுன்னே தெரியல. ஏன் இந்த அளவுக்கு முட்டாளாக இருக்கீங்க அப்படின்னு கேள்விதான் நமக்கு எழுது. 2025ல விஞ்ஞானம் எவ்வளவோ வளர்ந்துருச்சு, அறிவியல் எவ்வளவோ வளர்ந்துருக்கு. இதை இந்த நேரத்திலயும் நீங்க வந்து இவ்வளவு முட்டாளாக ஒரு நடிகருக்கு வந்து ரசிகர்களாக வெயில நின்று தான் பெற்ற குழந்தை, அதுல ஒரு நாய் எழுதுதுங்க, குழந்தை போனா இன்னொன்னு பெற்றுக்கலாம், தளபதி ஒருத்தர் தாங்கலாம். இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளவு வலியா இருக்கு. என்னடா இவ்வளவு முட்டாள்தனமா இருக்கீங்க? இருக்காதீங்க, தயவு செஞ்சு இருக்காதீங்க. உங்களுடைய அறியாமை வந்து எங்களுக்கு பாவமா இருக்கு. அரசியலை அரசியலாக பாருங்கள், சினிமாவை சினிமாவா பாருங்க. போங்க தியேட்டருக்கு போங்க, விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் படத்தை கொண்டாடுங்க, ரசிங்க, டிக்கெட் வாங்குங்க, பாலாபிஷேகம் பண்ணுங்க, ஏதோ ஒண்ணு பண்ணுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. ஆனா சினிமால நடிச்சா மட்டும் தமிழ்நாட்டை ஆள்வதற்கு தகுதி வந்துடும்லாம் நினைக்காதீங்க. அது ரொம்ப பெரிய முட்டாள்தனம். அது இந்த மண்ணினுடைய பிரச்சனை என்ன, மக்களுடைய பிரச்சனை எல்லாமே தெரியும். எதுவுமே தெரியாம நீங்க முதல்வர் ஆயிட்டு இப்ப ஓடி ஒளிஞ்ச மாதிரி நாளைக்கு ஓடி ஒளிஞ்சிருவீங்க, அதானே? இந்த மாதிரி ஒரு சூழல்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அங்க போறாரா? அவருக்கு வச்ச கேள்விக்கு எதுவுமே முதல்வர் பதில் சொல்ல, போட்டோ ஷூட் நடத்துறாரு. ஒரு அமைச்சர்னால கதறி அழுகிறாரு, இன்னொரு அமைச்சர் வாங்குங்கிறாரு. ஐயோ நான் எவ்வளவோ சொன்னனே, இவன் கேட்கலையே, என்னடா பிரம்மா அப்படிங்கிற மாதிரி அந்த அமைச்சர் கதறி அழுகுறாரு. ஐயோ என்னங்க, என்ன நடக்குதுங்க தமிழ்நாட்டுல? அப்ப என்னன்னா, இது ஒரு விளம்பர மாடல் அரசு, இது திராவிட மாடல் அரசு அல்ல, விளம்பர மாடல் அரசு. விளம்பரம் பண்ணிப்போம். அந்த ஆம்புலன்ஸ்ல வந்து திமுக மாணவர் அணின்னு போட்டு கரூர்னு வந்ததாக இருக்கட்டும், அத்தனை ஆம்புலன்ஸ்கள் உள்ள வந்ததாக இருக்கட்டும், விஜய் பேசும்போது அந்த வீடியோ பாக்குற ஒரு ஆம்புலன்ஸ் உள்ள வருது, நண்பா வழி விடுங்க, வாங்க ஆம்புலன்ஸ் போகணுங்கிற மாதிரி தான் சொல்றாரு. இப்படிலாம் இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலும் திட்டமிட்டு ஏதோ ஒரு சதி நடந்திருக்கு அப்படிங்கிறத தமிழக வெற்றி கழகத்தினர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது உண்மையாகவே விசாரிக்கப்பட வேண்டியதுதான். இதுல ஏதோ ஒண்ணு இருக்கு, இல்லைன்னா இவ்வளவு நேரம் நடக்க வேண்டிய தேவை இருக்காது.
திராவிட மாடல் முதலமைச்சர் என்ன பண்ணிட்டு இருக்காரு? விளம்பரத்துக்கு போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காரு. வந்தாரு பட்டத்து இளவரசர் முடிசூடா மன்னன் வந்தாரு, துபாய் பிளைட்டை கேன்சல் பண்ண திரும்ப துபாய் போயிட்டாரு அவரு. அவ்வளவுதான் மக்கள் பிரச்சனை. எவன் செத்தா எனக்கு என்ன, நான் துபாய் போயிட்டாருன்னு அவர் போயிட்டாரு. என்னங்க நடக்குது Tamil Nadu ல? நல்ல தலைவனை முதல்ல தேர்ந்தெடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.